ஏற்கனவே நம்ம சேனல் ல மகாவிஷ்ணுவின் சயன கோலங்கள் என வீடியோ போட்டு உள்ளோம். பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளவும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஹோரையில் செய்யும் பரிகாரம் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் என ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் செய்யும் செயலுக்கு ஏற்ற ஓரை எது என்பதை அறிந்து செயல்பட்டால் அந்த செயலில் வெற்றி பெறுவது எளிதாகும். சுக்கிர ஹோரை பரிகாரம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணியில் இருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை. உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சயன கோல பெருமாள் அல்லது ரெங்கநாதர் அல்லது சாப்தி நாதர் சன்னதிக்கு சென்று மேற்சொன்ன நேரத்தில் சுக்கிர ஹோரையில் ரெங்கநாதர் பூஜையில் அமர்ந்து நமக்கு என்ன தேவை என அதை வேண்டி பிரார்த்தனை செய்தால் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை நேரத்தில் நாம் செய்யும் பூஜைகள், வழிபாடுகள், தான தர்மங்கள் என அனைத்துமே நம் பாவங்களில் இருந்து நம்மை விடுபடச் செய்யும், மேலும் நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். தொடர்ந்து பன்னிரண்டு வாரம் அர்ச்சனை செய்து வந்தால் அதற்கு பின்னால் கிடைக்கும் பலன்களை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். ஏதாவது ஒரு வாரம் தடைப்பட்டால் மீண்டும் முதல் இருந்து பன்னிரண்டு வாரம் சென்று வழிபட வேண்டும்.